Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து கோவைக்காய் பூண்டு வறுவல் எப்படி பண்றதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து நான் 1/2 கிலோ கோவைக்காய் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்புறம் பூண்டு வந்து ஒரு கட்டை அப்படியே அட்டி வச்சிருக்கிறேன். இப்போ தோலும் கூட உரிக்கல, அப்படியே எடுத்து வச்சிருக்கிறேன். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் கலந்தது ஒரு 100 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகா வந்து உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்க வர மிளகா 5மே, காஷ்மீரி மிளகா அந்த கார கலருக்கு வேண்டி 2ம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் வறுத்து அரைக்கிறதுக்கு கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், உளுந்து பருப்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு கடுகு எடுத்து வச்சிருக்கிறேன். புளி வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு இப்படி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கோவக்காய் வறுவலுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அரைக்கிற ஜாமானத்தை காட்டிடுறேன் நான். சீரகம், உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு, புளி, வரமிளகால வந்து 2 வகையா வச்சிருக்கிறேன். காஷ்மீரி மிளகாவும் காரத்துக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ற நார்மல் மிளகாவும், பூண்டு ஒரு 10-15 பல்லு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம். இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த பொடி வறுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். ஒரே ஸ்பூன் தான் ஊற்றி இருக்கிறேன் மிளகா வணங்குறதுக்கு அளவா. பாருங்க, மிளகா போட்டுக்கலாம். கூடவே வந்து காஷ்மீரி மிளகாயும் 2 போட்டுக்கிறேன். இது உப்பி வந்தா எடுத்துடலாம். இது வறுக்கிறதுக்கு எண்ணெய் நிறைய ஊத்திடாதீங்க, கொஞ்சமாவே இருக்கட்டும். பாருங்க, நம்ம மிளகா வறுத்துருச்சு, எடுத்துக்கலாம். காஷ்மீரி மிளகா மட்டும் இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கணும், அதையும் எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில கடலை பருப்பு சேர்த்திக்கோங்க, உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம், எடுத்து வச்ச புளியும் போட்டுக்கலாம். அப்படியே இது ட்ரை ரோஸ்டா பண்ணிருங்க. பாருங்க, இப்ப இதெல்லாம் ஒரு நிமிஷம் வறுத்தாச்சு. செவக்கணுங்கிறது இல்ல, கூட பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பூண்டையும் இதுல போட்டு ட்ரை ரோஸ்டா பண்ணிருங்க. பாருங்க, இந்த டைம்ல உங்களுக்கு வேணும்னா 2 வெந்தயம் சேர்த்திக்குங்க. நானும் சேர்த்திக்கிறேன். இப்போ இது வெந்தயம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம போட்டதெல்லாம் வறுத்தாச்சு. இப்ப இது வந்து ஆற வச்சு நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம அந்த கோவக்காய்க்கு அந்த மசாலாலாம் வறுத்ததுலயே இப்ப நம்ம கோவக்காய் வறுத்துக்கலாம். அதை ஆற வச்சிருக்கிறோம் நம்ம. அதை ஆறுறதுக்குள்ள நம்ம இது வந்து கோவக்காய்க்கு ரெடி பண்ணிடலாம். நான் இதுக்கு வந்து ஒரு சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை ஊற்றிக்குங்க.
இப்போ நம்ம கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கோவக்காய் சேர்த்திக்கலாம். இது அப்படியே நல்லா வறுத்துருங்க. அந்த எண்ணெயில தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ எடுத்து வச்ச வெங்காயத்தையும் இப்பவே சேர்த்திக்கலாம் கூட. இது நல்லா வறுத்துடலாம். நல்லா செவக்க வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அந்த வறுத்து வச்சிருந்தது ஆறிடுச்சு. இதை அரைச்சிடலாம். வந்து இப்போ நான் கல்லுப்பும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க தூளுப்பு சேர்த்திக்கோங்க. நான் இப்போ கல்லுப்பு இவ்வளவு சேர்த்துறேன். பாருங்க, இப்ப நம்ம வெங்காயம் கோவக்காவும் போட்டது இந்த அளவுக்கு வணங்கி இருக்குது. இது வணங்கினது பத்தாது, இன்னும் நல்லா வணங்கணும். இது வணங்குறதுக்கு லேட் ஆகும், மெதுவாக தான் வணங்கும். வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, கோவக்காய் நல்லா இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. இப்ப வந்து நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து அது பவுடரா அரைக்க முடியல, கொஞ்சம் பேஸ்டாட்டா தான் இருக்குது. இப்ப அதை வந்து இதுல சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பேஸ்டா இருக்குது, சேர்த்துக்கலாம் உள்ள. பாருங்க, இப்ப இது கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். எல்லாம் ஒன்னா கோட் ஆகிற அளவுக்கு சேர்த்தி விட்டுருங்க. பாருங்க, இப்ப இந்த டைம்ல உங்களுக்கு உப்பு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டா இருக்குது, நான் போடல. உங்களுக்கு வேணும்னா நீ பார்த்து போட்டுக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் ட்ரையா நல்லா ரோஸ்ட் ஆகட்டும், காட்டுறேன். பாருங்க, நம்ம பூண்டு கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் உங்களுக்கு வேறையில மாத்திட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம அருமையான சுவையில நம்ம பூண்டு கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.